Bigg shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து ராவணனை பற்றிய பதிவுகளை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இதற்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதை போய் பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுங்க. இந்த ராவணனுடைய பேரும் புகழும் நம்ம நிறைய பேசணும். அதுல மிக முக்கியமானது அவனுடைய மனைவி மண்டோதரி. மண்டோதரி அப்படின்னு சொன்னா அவளுடைய புகழை அனுமன் வாயிலாகவே நம்ம பார்ப்போம். அனுமன் சீதை இருக்கிறாளா இல்லையா அப்படிங்கிறத பார்ப்பதற்காக போனார் இல்லையா? அப்போ அரண்மனை பகுதியை அடைஞ்சிடறாரு. இப்படி அரண்மனை பகுதியை அடைந்த உடனே ஒரு மாடம் தென்படுது. அந்த மாடத்துக்குள்ள மண்டோதரி உறங்கிக் கொண்டிருக்கிறாள். இந்த காட்சியை அனுமன் பார்த்த உடனே சீதையோ அப்படின்னு நினைச்சு ஒரு கணம் இறங்கிடுறாரு. இறங்கிட்டு, இல்ல இல்ல, ஜானகியா இருந்தா இவ்வளவு நிம்மதியாக தூங்க மாட்டாங்க, ஏன்னா ராமனை பிரிந்திருக்கிறார் இல்லையா அப்படின்னு சொல்லி மீண்டும் உயர பறந்தார் அப்படின்னு சொல்லி மண்டோதரியினுடைய புகழை யாருக்கு இணையாக சொல்றாங்க? ஜானகிக்கு இணையாக, லட்சுமிக்கு இணையாக கம்பர் காட்டி இருப்பது அப்படிங்கிறதே மண்டோதரியினுடைய உயர்வுன்னு நம்ம சொல்லலாம். இந்திரசித் இறந்து கிடக்கிறாரு. இறந்து கிடக்கிற போது இந்திரசித்தையினுடைய இறப்பை கேள்விப்பட்டு மண்டோதரி ஓடி வராரு. ஓடி வந்து இந்திரசித் மீது விழறாரு. இந்திரசித் இறந்து கிடக்கிறாரு. இந்த செய்தியை மண்டோதரி கேள்விப்படுறா. கேள்விப்பட்ட உடனேயே ஓடி வந்து பையன் மீது விழறா. விழுந்து என்ன சொல்லி அழுந்தா தெரியுங்களா? ராவணனை பற்றி சிந்திக்கிறா. பிள்ளை இறந்து கிடக்கிறான், ஆனால் பிள்ளை இறந்து கிடந்தாலுமே கூட ராவணனை பற்றி அஞ்சினேன் அஞ்சினேன் சீதை என்னும் அமிழ்தாள் விளைந்த நெஞ்சினால் நாளை இலங்கை வேந்தன் இத்தகையனன்றோ. என் புள்ள செத்து போயிட்டான், புள்ள செத்து போனது எதனால? சீதைங்கிற நெஞ்சால் வந்தது. அப்படிப்பட்ட சீதைங்கிற நெஞ்சினாலே நாளை இலங்கை வேந்தனுக்கும் இப்படி ஒரு நிலை வந்துருமோ, நாளைக்கு ராவணனுடைய இறப்புக்கு நான் அழக்கூடிய ஒரு நிலை வந்துருமோன்னு சொல்லி ராவணனுடைய மேன்மைக்கு சற்றும் குறையாத ஒரு மேன்மையாக இந்த மண்டோதரி படைக்கப்பட்டிருக்கா. இப்படி இந்த ராவணனுடைய புகழை நாம் வீரம், அதே போல அவனுடைய சிவபக்தி அப்படின்னு சொன்னாலே ராவணனை போல ஒரு சிறந்த சிவபக்தன் யாருமே இல்லை அப்படிங்கிறதுனாலதான் ஞானசம்பந்த பெருமான் இந்த சைவத்தினுடைய மிக முக்கியமான இந்த சைவ சமய எழுச்சிக்கு வித்திட்ட ஒரு அடியாராக இருந்தவர் ஞானசம்பந்தர். இந்த ஞானசம்பந்தருடைய எல்லா பதிகங்களிலும் ராவணனை பற்றிய இந்த வர்ணனை இருக்கு அப்படின்னு சொன்னா இதை விட ஒரு சிறந்த உதாரணம் நமக்கு வேற எதுவுமே தேவையில்லை. அதே போல நம்ம இந்த கம்பராமாயணம் மொத்தம் 6 காண்டங்களை கொண்டது. இந்த 6வது பகுதி தான் யுத்த காண்டம். இந்த யுத்த காண்டம் பாத்தீங்கன்னா ஏனைய 5 காண்டங்களை விடவும் மிகப்பெரிய ஒரு பகுதி. அது அண்ணாமலை பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட யுத்த காண்டத்தை மட்டும் 6 பிரிவுகளா பகுத்து வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா இந்த 6 பிரிவுகளும் ராவணனுடைய வீரத்தை சொல்லுதோ இல்லையோ, இலக்குவனுடைய வீரத்தை சொல்லுதோ இல்லையோ, ராவணனுடைய வீரத்தையும் இந்திரசித்தினுடைய வீரத்தையும் கும்பகர்ணனுடைய வீரத்தையும் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறது. நாம் தொடர்ந்து இந்த ராமாயண கதாபாத்திரங்களான கும்பகர்ணன் போன்ற அனைத்து கதாபாத்திரங்களையும் நாம் பார்ப்போம். நம்மோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.